Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, உங்களுக்கு நீங்களே தடையாயிராதேயுங்கள். ஆதார வசனம் ஒன்று கொரிந்தியர் நான்கு நான்கு. என்னிடத்தில் நான் யாதொரு குற்றத்தையும் அறியேன், ஆகிலும் அதனாலே நான் நீதிமான் ஆகிறதில்லை. என்னை நியாயம் விசாரிக்கிறவர் கர்த்தர். விடுதலை பெற்ற பெண்மான்களே, ஒருவர் உங்கள் மேல் சேற்றை வாரி இறைத்து விட்டார்கள், நிந்தையாய் பேசிவிட்டார்கள், குற்றப்படுத்தி விட்டார்கள், அநியாயமாய் நடந்து கொண்டார்கள் என்றால் இது உங்களுடைய ஆவிக்குரிய வளர்ச்சிக்கும் உலக பிரகாரமான செழிப்பிற்கும் அறிகுறி. நீங்கள் உயர்வடைய போகிறீர்கள் என்பதாகும். உங்களுக்கு எப்படி தெரியும் என்கிறீர்களா? வாருங்கள், வேதத்திற்குள் கூட்டிக் கொண்டு போய் காட்டுகிறேன். வேறு எங்கே போவது? நமக்கு வேதம்தான் வெளிச்சம், கண்ணாடி. உங்களை பற்றியும் என்னை பற்றியும் தேவன் எழுதி வைத்துள்ளார். சோறு வரும்போதெல்லாம் எடுத்து படித்து உற்சாகமடையுங்கள். நான் திருமணமாகி ரெண்டு சிறு பெண் பிள்ளைகளோடு குடியார கணவனோடு போராடி கொண்டிருந்த சமயத்தில் ரெண்டு குழந்தைகளையும் கொன்றுவிட்டு நாமும் இறந்து விடலாம், மூன்று பேரும் ஒரே சமயத்தில் இறந்து விடலாம் என்று முயற்சித்து கொண்டிருந்த சமயத்தில் என் தகப்பனிடமிருந்து ஒரு கடிதம் வந்தது. அதில் நான் எப்படிப்பட்டவள் என்றும் அடிக்கடி சொல்வார், நீ வெள்ளச்சோளம் என்பார். இப்படிப்பட்டவர்களுக்கு பிரச்சனை வரும் என்றும், நீ அருகம்புல் போல ஒரு சொட்டு நீர் உன்மேல் விழுந்தால் நீ தழைத்து விடுவாய், பிற்காலத்தில் இப்படிப்பட்ட பிரச்சனை உள்ளவர்களுக்கு நீ ஆறுதலாய் இருப்பாய் என்றும் என்னை உற்சாகப்படுத்தி எழுதியிருந்தார். போன் புழக்கம் இல்லாத காலம் அது. அதை நான் எத்தனை முறைதான் வாசித்திருப்போனே தெரியாது. கிழியும் அளவிற்கு வாசித்தேன். ஆம், என் தகப்பன் ஒரு தீர்க்கதரிசி. அவர் எந்த கடவுளையும் கும்பிட்டதாக எனக்கு நினைவில்லை. தற்காலத்தில் ஆண்டவரின் பிள்ளைகளை தாக்கும் நோயில் ஒன்று தங்களை தாங்களே குற்றப்படுத்திக் கொள்வது. இதற்கு இவர்கள் சொல்லும் காரணங்கள் சரியானவைகளே, ஏற்றுக்கொள்ளக்கூடியவைகள் தான், மறுப்பே இல்லை. நல்லதுதான் செய்கிறீர்கள், தேவனுக்கு பயந்து நடக்கிறீர்கள், தேவனை முறையாக தேடுகிறீர்கள், ஆவியின்படியே கீழ்ப்படிந்து நடக்கிறீர்கள். ஆகிலும் உங்களை நோக்கித்தான் அம்பு வருகிறது, வம்பு வருகிறது. குற்றப்படுத்துகிறார்கள். குற்றமே செய்யாத போது வேறு யாரோ பேசிவிட்டால் இவ்வளவு நொந்து போக மாட்டீர்கள். உறவே, சொந்த குடும்பமே நெருக்குகிறது. ஆம், சத்தியத்தின்படி நடந்தால் இப்படித்தான் வரும். இது உங்களை மடக்கி அமுக்கி, ஐயோ இயேசுவும் வேண்டாம் ஒன்றும் வேண்டாம் என்று உதறி தள்ள மாட்டீர்களா என்று உங்களது தெய்வ பலத்தை, தேவன் மீது கொண்ட நேசத்தை சோதிக்க வந்த காரணிகள். பழமுள்ள மரத்தின் மீதான் கல்லடி விழும். இவைகளெல்லாம் உங்களுக்கு தெரியும், ஞாபகப்படுத்துகிறேன். இன்று இன்றே இந்த செய்தியை கேட்டு முடித்ததும் நீங்களே உங்களோடு ஒரு உடன்படிக்கை பண்ணி கொள்ளுங்கள். நான் விடுதலை பெற்றவள் பெற்றவன், அபிஷேகம் பண்ணப்பட்டவன். தேவன் என்னோடு இடைவிட்டு கொண்டே இருக்கிறார். இயேசு என்னை தன்னை உயிரை காட்டில் நேசித்ததனால் தான் தன் ஜீவனை எனக்காக கொடுத்தார். நான் வாழ வேண்டும் என்பதற்காகவே, அதுவும் பரிபூரணமாக வாழ்ந்து சுகித்திருக்க வேண்டும் என்பதற்காகவே ரூத்து மூணு ஒன்று வந்தார். அவர் என்னில் தன் ரத்தம் முழுவதையும் சிந்தி பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியுள்ளார். நான் எனக்காக வாழப்போவதில்லை, என் இயேசுவுக்காக வாழ்வேன்.
என் இயேசுவுக்குள் என்னை நேசிப்பேன். இனி சோர்ந்து சோர்ந்து அவர்கள் பேசியதை நடத்தின விதத்தையே நினைத்து படுக்க மாட்டேன். முன்பு இருந்ததை காட்டிலும் அதிக உற்சாகமாய் துதிப்பேன், நன்றி செலுத்துவேன், வேதம் வாசிப்பேன், எனக்கு கொடுத்த பொறுப்பை செய்வேன். என்னையே நொந்து கொள்ள மாட்டேன், பிறரையும் குற்றப்படுத்த மாட்டேன். நான் சோர்ந்து போனால் என் இயேசு சோர்ந்து போவார், அவரை நான் பொக்குப்படுத்த மாட்டேன் என்று உடன்படிக்கை செய்து கொள்ளுங்கள். உங்களையும் என்னையும் நியாயம் தீர்க்கிறவர் நமது உறவு அல்ல, ஃப்ரெண்ட்ஸ் அல்ல, அக்கம் பக்கம் அல்ல, நம் தேவன். குற்றப்படுத்தும் தண்டிப்பதும் மடங்கி விழச் செய்வதும் சாத்தானின் செயலே. இதை புரிந்து கொள்ளுங்கள். இயேசு குற்றப்படுத்துகிறவரும் அல்ல, தண்டிக்கிறவரும் அல்ல, உணர்த்துவார். அதிலிருந்து நாம் வெளியே வர பெலன் கிருபை கொடுப்பார். ரோமர் பதினான்காம் அதிகாரம் ஏழு எட்டில் பாருங்கள். நம்மில் ஒருவனும் தனக்கென்று பிழைக்கிறதும் இல்லை, ஒருவனும் தனக்கென்று மரிக்கிறதும் இல்லை. நாம் பிழைத்தாலும் கர்த்தருக்கென்று பிழைக்கிறோம், நாம் மரித்தாலும் கர்த்தருக்கென்று மரிக்கிறோம். யோபுவின் மூன்று நண்பர்களும் மாறி மாறி யோபுவை குற்றப்படுத்தி அவனை வேதனைக்குள்ளாக்கினார்களே. அப்பொழுது தேவன் உடனே வந்து தடுக்கவில்லை, விட்டுவிட்டார். ஏன்? எதற்கு? இதற்கு யோபு எப்படி ரியாக்ட் பண்ணுகிறான்? நம்மை உயர்த்துகிறானா, மறுதலிக்கிறானா, விசுவாசம் வைத்திருக்கிறானா என்று. பின் கடைசியில் யோபுவை இரட்டத்தனையாய் ஆசீர்வதித்தார். அப்போஸ்தலர் பதினாறாம் அதிகாரத்தில் ஒரு பிசாசு பிடித்த பெண்ணுக்கு பவுல் விடுதலை கொடுத்தான். நல்லதுதானே செய்தான். ஆனால் பவுலையும் சீலாவையும் ஜெயிலில் போட்டார்கள். தேவன் தடுக்கவில்லையே. ஜெயிலிலேயே பாடி துதித்தார்கள், ஜெபித்தார்கள். அன்று ஜெயில் கட்டடத்தையே தேவன் குலுக்கினார். படியுங்கள். ஜெயிலர் அவனது குடும்பம் ரட்சிக்கப்பட்டார்கள் அந்த இரவு வேளையில். பிலிப்பு பட்டணத்தில் ஒரு சபையை ஸ்தாபிக்க பவுலின் வேதனை பயன்பட்டது. தாவீது சவுல் ராஜாவுக்கு நல்லதுதானே செய்தான். அவனால் முடியாத கோலியாத்தை கொன்றான். சவுலுக்கு பிடித்த அசுத்த ஆவியை விரட்ட காரணமாக இருந்தான். பின்ன ஏன் தாவீதை கொல்ல துரத்தினான்? அது அப்படித்தான், பொறாமை. இது எதில் போய் முடிந்தது? தாவீது வர வர விருத்தி அடைந்தான், சவுல் வர வர பலவீனப்பட்டான். நமக்கு எதிராக செயல்படுகிறவர்கள், நம்மை மன மனமடிவாக்குகிறவர்கள் பலவீனப்பட்டு போவது நமது நோக்கமல்ல. அவர்கள் விடுதலையாக வேண்டும். அவர்களை விடுதலையாக்குவோ, ஏன் உங்களையே விடுதலையாக்கி கொள்ளவோ உங்களால் முடியாது, என்னால் முடியாது. தேவ கிருபையை தயவை நாம் சார்ந்து வாழ்வோம். ஜெபிக்கலாம். தகப்பனே, எதுவுமே புரியவில்லை, குழப்பமாக இருந்தாலும் இன்று ஒன்றை புரிய வைத்தீர். நீர் என்னோடு இருக்கிறீர். ஒன்று பேதுரு அஞ்சு பத்தின்படி கொஞ்ச காலம்தான் இந்த பாடுகள். பின் யோபுவை போல பொன்னாக விளங்கச் செய்வேன், தாவீதை போல நிலை நிறுத்துவேன். உமது நேசம் குறையப்போவதே இல்லை என்பதை கண்டோம். எங்களது மாமிச பலத்தால் முயன்று முயன்று தோற்றம். உமது கிருபை, பூரண கிருபை எங்கள் மீது விளங்கட்டு சுவாமி. எங்களுக்காக யுத்தம் பண்ண எழுந்தருளும் கர்த்தாவே, எங்களை பலப்படுத்து சுவாமி, உமக்குள் பலப்படுத்தும் கர்த்தாவே, இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.